மட்டக்களப்பு பட்டிப்பளை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கெவிலியாமடு கிராம சேவகரையும் பட்டிப்பளை பிரதேச செயலக அதிகாரிகளையும் மட்டக்களப்பு மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் கடந்த வெள்ளிக்கிழமை நவம்பர் மாதம் 11ஆம் திகதி தகாத வார்த்தை பிரயோகங்களை பாவித்து திட்டி தீர்த்தும் தமிழர்களை புலிகள் என்றும் தெரிவித்து அச்சுறுத்தியிருந்தார். இந்த நிலையிலேயே மங்களராமிய விகாரையின் தலைமை பிக்குவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மட்டக்களப்பு மாவட்டத்தின் 14 பிரதேச செயலகங்களுக்கு முன்னால் இன்று காலை திரண்ட கிராம சேவகர்கள் உட்பட அரச உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம சேவகர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு வலியுறுத்தியும் பௌத்த பிக்குவின் அடாவடித்தனத்திற்கும் எதிராகவும் பதாதைகளை ஏந்தியவாறு கோஷம் எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெளியேற்று மத குருவை, இனவாத மத குருவை வெளியேற்று, வெளியேற்று, வெளியேற்று.
இதேவேளை போரதீவு பற்று பிரதேச செயலக கிராம உத்தியோகஸ்தர்களும் ஏனைய அரச ஊழியர்களும் மண்டூர் அம்பலாந்துறை பிரதான வீதியை வழிமறித்து பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினால் ஒரு மணி நேரம் அம்பலாந்துறை பிரதான வீதியின் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். அம்பிட்டிய சுமனரத்ன தேரருக்கு எதிராக நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் தலைமையில் மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பட்டிப்பளை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட அரச காணியை அத்துமீறி பிடித்த அம்பிட்டிய தேரர் அவதூறான வார்த்தைகள் பேசி அரச நிர்வாகத்தை குழப்பியது மட்டுமல்லாது ஒட்டுமொத்த அரச அதிகாரிகளது நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தியதுடன் மதிக்கத்தக்க மதகுருவாக இருந்து கொண்டு மதகுருமாருக்கே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திய அம்புட்டி தேரர் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதை அரச அதிகாரிகளுக்கும் அரச நிர்வாகத்துக்கும் எங்களது போரதீவுப்பற்று பிரதேச செயலகம் சார்பாக பகிரங்கமான ஒரு வேண்டுகோளை விடுத்து எங்களது நிர்வாக கட்டமைப்பை ஒழுங்காக செய்ய சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்க சகல மத குருமார்களையும் அன்போடு வேண்டுவதோடு எங்களது நடவடிக்கைகளுக்கு பூரண ஆதரவை வழங்குமாறு மிகவும் பணிவான மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் சார்பாகவும் தமிழ் மக்கள் சார்பாகவும் வினயமாக வேண்டுவதுடன்.